Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 4 அற்புதங்கள். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, மதுரையைச் சேர்ந்த சகோதரி பத்மா மணிவண்ணன் அவர்களுக்கு பாபா பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார். ஷீரடியில் அள்ளி கொடுத்திருக்கிறார் சகோதரிக்கு. சகோதரி என்ன கேட்டார்கள், பாபா என்ன அள்ளி கொடுத்தார், அதை நாம் தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு. சகோதரி ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு டஃப் டாஸ்க் அவங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. சகோதரி அந்த இக்கட்டில் மாட்டுகின்ற போது என்ன மந்திரம் உபயோகப்படுத்தினார்கள், பாபா என்ன அருளாசிகளை வழங்கினார், அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி ஆஷா அவர்களுக்கு ஒரு முக்கியமான வேலட் தொலைச்சிட்டாங்க, கணவருடைய வேலட்டை. அதை பாபா எப்படி கண்டுபிடித்து கொடுத்தார், சகோதரி என்ன யுக்தியை கையாண்டார்கள், அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 3 அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, போன எபிசோடில் நம்ம சொன்ன மாதிரி பாபாவிற்கு எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்லுங்கள்னு சொன்னேன். அதை நமக்கு ஊர்ஜிதப்படுத்துகின்ற வகையில் ஒரு பிரமாதமான அற்புதத்தை நமக்கு அனுப்பியிருக்கிறார் பாபா. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இது ஹோசூரை சேர்ந்த சகோதரி வசந்தா அவர்களின் அற்புதம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து அன்னதானம் பற்றிய ஒரு பிரமாதமான அறிவிப்பு. அன்னதான வீடியோ போடாதீங்க, எல்லாருமே என்கிட்ட சொல்கிறது அதான். அண்ணா வேண்டாண்ணா, நம்ம செய்கிறோம், அது உண்மை சத்தியம், அது பாபாவுக்கு தெரியும், நமக்கு தெரியும். நம்ம வீடியோவாக அதை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து இந்த மாதத்திலிருந்து அந்த வீடியோ நம்ம போட மாட்டோம். நம்ம ஏன்னா சகோதரிகள் என்ன சொல்கிறாங்க, ஒரு சகோதரி ஒரு படி மேலே போய் அண்ணா நீங்கள் இங்கே காமிச்சிட்டிங்கன்னா அது பாபாவின் கணக்கில் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அதுவும் நான் நியாயமாக ஏற்றுக்கொள்கிறேன். அதனால் அன்னதானம் பற்றி அறிவிப்பு மட்டும் நான் செய்கிறேன். அடுத்த மாதம் ஜூலை மாதம் 15ஆம் தேதி அன்னதானம் நம்முடைய Gopuram TV ரசிகர்களின் சார்பாக ஷீரடியில், திருவண்ணாமலையில், சென்னையில் நடைபெறும் என்பதை சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் மதுரையைச் சேர்ந்த சகோதரி பத்மா மணிவண்ணன் அவர்களுக்கு. சகோதரி தீவிரமான பாபாவின் பக்தர். சகோதரிக்கு ஷீரடியில் பல அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கு. நம்ம எபிசோட்லேயே ஒரு 2 அற்புதம் சொல்லியிருக்கேன் நான். இந்த அற்புதம் பிரமாதமாக இருந்தது. சகோதரி சொன்னார்கள், எனக்கு சிலிர்ப்பாக இருந்தது. பாபாவிடம் கேட்டவுடன் சகோதரிக்கு கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு, அதை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம்.
சகோதரி மதுரையில் இருக்காங்கன்னு சொன்னேன். மதுரையிலிருந்து ஷீரடி பயணமாகிறார்கள். ஷீரடியில் நான் இருந்தேன்னா ஒரு 7-8 முறை பாபாவை பார்த்துருவேன்னா, அந்த அழகு கண்கள்லாம் காட்சியை எனக்கு பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும் அப்படின்னு சொல்லி சகோதரி சொல்கிறாங்க. அந்த முறையும் பாபாவை தரிசிப்பதற்காக கணவனும் மனைவியும் க்யூவில் போகிறாங்க. இப்போ சகோதரி பத்மா மணிவண்ணன் பாதம் சைடுலேயும் கணவர் தலை சைட்லேயும் அப்படி மூவ் பண்ணி போகிறாங்க இல்லையா? நம்ம ஷீரடி போனவங்களுக்கான் தெரியும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போனால் பாதத்தை தொடுவோம், ரைட் ஹேண்ட் சைடில் போனால் பாபாவின் தலையை வணங்கி அப்படி போவோம் நம்ம. இது வழக்கம், ஷீரடியின் வழக்கம். அப்படி தான் நகர்ந்து போகிறாங்க. சகோதரி பாதத்தை வணங்கினார்கள். அந்த பிரீஸ்ட்டுக்கிட்ட ஒரு பூ கேட்குறாங்க. ஐயா எனக்கு ஒரு பூ கிடைக்குமான்னார். அவர் சுற்றி முற்றி பார்த்துட்டு, அம்மா பூ இல்லைம்மா அப்படின்ட்டாரு. சகோதரி வருத்தத்துடன் நகர்ந்து போனாங்க. அங்கே குருஸ்தானில் இருக்கிற பிரீஸ்ட் கூப்பிட்டார், இங்கே வாங்க அப்படின்னாரு. ஒரு பூ கொடுத்தாரு, இந்தாங்க வச்சுக்கோங்கன்னாரு. சகோதரி எடுத்து தலையில் வச்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் சகோதரியின் மனதில் ஒரு வருத்தம், சமாதி மந்திரில் பூ கேட்டோம் இல்லைன்ட்டாங்களே அப்படின்னு சொல்லி சகோதரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போதே அப்போ தான் யோசிக்கிறாங்க, கணவர் வரல இன்னும் உள்ள இந்த சமாதி மந்திரிலிருந்து. எட்டி பார்க்குறாங்க, இப்போ கணவர் வராரு. வருகின்ற கணவர் கையில் ரோஜா பூவுடன் வருகிறார். சகோதரிக்கு என்னென்னா, அவர் கேட்டெல்லாம் வாங்குற பழக்கம்லாம் அவர் கிடையாதான். கும்பிடுவார் வந்துடுவாருன்னா. ஆனால் இவர் கையில் எப்படி ரோஜா பூ வந்ததுன்னு தான் நான் அவர்கிட்ட உடனே கேட்டேன், எங்க எப்படி ரோஜா பூ வந்ததுன்னு. இல்லைம்மா, நான் அங்கே வந்து சமாதியை தொட்டு வணங்கினேன். வணங்கின உடனே அந்த பிரீஸ்ட் எனக்கு ஒரு பூ கொடுத்து வச்சுக்க சொன்னார், இந்தாங்க பூன்னு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னாங்க. சகோதரி கண்களில் கண்ணீரிப்போம். சகோதரி ஒரு செகண்ட் வருத்தப்பட்டாங்க, சமாதி மந்திரில் பூ கிடக்கலையேன்ட்டு. அதுக்கு நீ ஏன் கவலைப்படுற, உன் கணவர் வர்றாருல அவர்கிட்ட கொடுத்து விட்றேன்னு சொல்லிட்டு ஜம்முன்னு கொடுத்து விட்டார். இது அற்புதம், உண்மையிலே அற்புதம் இது. ஆனால் இதன் பிறகு நிகழ்ந்தது தான் பிரமாதமான அற்புதம். சகோதரி கணவர் 2 பேரும் நடந்து வராங்க. அங்கே பெஞ்செல்லாம் போட்டிருக்கோம், உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? அந்த பெஞ்சில் ஒரு பெண்மணி உட்காந்துருக்காங்க, ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருக்காங்க. அவங்க பக்கத்தில் உட்காரலாமான்னு கேட்டால் அவங்க உட்காருங்கன்னாங்க. இவங்க 2 பேரும் உட்காந்தாங்க. பரஸ்பரம் விசாரிப்போம் இல்லையா, உட்காந்த உடனே கேட்டாங்க. அந்த பெண்மணி சொன்னாங்க, நான் ஒரு கோர்ட்டு குமாஸ்தாவாக இருந்தேன், எனக்கு ஒரு டயத்துக்கு மேலே வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். பாபாவின் அருள்வாக்கின்படி நான் இங்கே ஷீரடியிலே தங்கியிருக்கேன், நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து பூந்தி எடுத்து கொடுத்தாங்க. உடனே பத்மா சகோதரி சொல்லியிருக்காங்க, நான் உதியோன்னு நினச்சேன், எனக்கு உதி ரொம்ப பிடிக்கும், உதி நிறையா கிடைச்சா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னாங்க. உடனே அந்த அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் சகோதரி இருக்காங்க இல்லையா, அவங்க உள்ளே கைவிட்டு ஒரு 5 உதி எடுத்து கொடுத்தாங்க. இது 5 உதி தான், ஆனால் 100 உதி கொடுத்தாலாம் எப்படி சந்தோஷப்படுவேன் தெரியுமா நான் அப்படின்னு சகோதரி சொன்ன உடனே அவங்க சிரிச்சுக்கிட்டே, அப்படியா, எத்தனை நாள் இருக்கீங்க இங்கே ஷீரடியிலன்னு? நாங்கள் இன்னொரு 2-3 நாள் இருக்கோம். நாளைக்கு வருவீங்களா? ஆ வரேன். சரி இதே டயத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விடைபெற்று விட்டார்கள். அடுத்த நாள் அதே நேரம் அதே பெஞ்சு அதே பெண்மணி, ஒயிட் அண்ட் ஒயிட் பெண்மணி இவங்க உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும்போது அந்த பெண்மணி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, உங்களுக்கு இப்போ ஒரு பரிசு பாபா கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள பைக்குள்ளேருந்து ஆனால் உதி மழைனா அது அப்படியே ஒரு பஞ்ச் ஆஃப் உதி, அப்படி எப்படி 100 உதிக்கு மேலே இருக்கும், அப்படியே எடுத்து என் கையில் கொடுத்தாங்க. எனக்கு கண்களில் கண்ணீரோடு பாபாவுக்கு நன்றி சொன்னேன். நான் நேற்று தான் பாபாவிடம் கேட்பது போல் அந்த லேடிகிட்ட கேட்டேன், 5 உதி கொடுக்குறீங்க, ஆனால் எக்கச்சக்க உதி இருந்தால் நான் சந்தோஷப்படுவேன்னு சொன்னேன். பாபா என்னை சந்தோஷ கடலில் ஆழ்த்தினார். நாங்கள் அது உண்மை, சத்தியம், இதெல்லாம் நடக்கும். ஷீரடியில் இது போன்ற அற்புதங்கள் சர்வசாதாரணம். அதுவும் சமாதி மந்திரில் உட்காந்து நம்ம ஆசைப்பட்டுட்டோம்னா அதை பாபா உடனே நிறைவேற்றி கொடுப்பார். நிறைய அற்புதம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? உதி கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டவங்களை தட்டி இந்தாங்க 2 உதின்னு கொடுத்த கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பாபாவின் மீது வைத்த நம்பிக்கை. நான் பாபாவிடம் கேட்கிறேன், பாபாவை நினைத்து கேட்கிறேன், எனக்கு நடக்கும்னு நினச்சா நிச்சயமாக நடக்கும். சகோதரியின் பக்திக்கு பாபா கொடுத்த ஒரு மாபெரும் பரிசு. சகோதரி நம்மள்ட்டேருந்து இப்போ ஒரு 200 சாய்நாத ஸ்தவனமஞ்சரி வாங்கினாங்க. நான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணேன் இல்லைங்களா, நம்ம பிரிண்டிங் காஸ்ட்டுக்கே கொடுக்குறோம், யாராவது வாங்குறதுனா வாங்கிக்கிங்க அப்படின்னு. பத்மா சகோதரி உடனே வாங்கினாங்க. ஆனால் 200 புக் அனுப்புங்கண்ணான்னு சொல்லிட்டு எனக்கு பணத்தை அனுப்புனாங்க. அவர்கள் தொண்டர்களுக்கு கொடுக்கிறார்கள், பாபாவின் பக்தர்களுக்கு அந்த சாய்நாத ஸ்தவனமஞ்சரி கொடுக்குறாங்க. அந்த பக்தி ரொம்ப முக்கியம். பக்தியோடு செய்கின்ற எல்லா செயலுக்கும் பாபா ஆசீர்வாதம் செய்வார். சகோதரிக்கு ஒரு பிரமாதமான ஆசீர்வாதத்தை செய்திருக்கிறார். இந்த சகோதரிக்கு இப்படி ஒரு பிரமாதமான ஆசீர்வாதத்தை ஷீரடியில் செய்தார் என்றால், சென்னையில் இருக்கும் ஒரு அன்பு சகோதரிக்கு ஒரு பிரமாதமான விஷயத்தை செய்து சகோதரியை சந்தோஷ கடலில் அழைத்திருக்கிறார். சகோதரி பிரியா அவர்கள் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, பாபாவின் தீவிரமான பக்தர். சகோதரி அலுவலகத்தில் சகோதரிக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கப்படுகிறது. அந்த டாஸ்க்கை பார்த்தவங்க மிரண்டுட்டாங்க, ஏன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குது. சகோதரி அந்த டாஸ்க்கை தைரியமாக வாங்கிட்டாங்க. என்னென்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அந்த தைரியத்தில் வாங்கிட்டாங்க. இப்போ நண்பர்களை கேட்டாங்க, அவங்களாம் சிரிச்சுக்கிட்டே சரி சரின்னு சொன்னாங்களே தவிர யாரும் கன்ஃபார்மாக சொல்ல, ஹெல்ப் பண்ணுறோம்லாம் ஒன்றும் சொல்லவே இல்லை. சகோதரி போய் சரணடைந்த இடம் பாபா. அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. சகோதரியை பொறுத்த வரைக்கும் இந்த மாபெரும் இக்கட்டிலிருந்து வெளிவர வேண்டும். கோபுரம் டிவியில் சொல்லியிருக்காங்க, எந்த இக்கட்டில் மாட்டினாலும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை உபயோகப்படுத்துங்கள்னு சொல்லிட்டு சகோதரி நேர பாபாவின் பாதத்தில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணாங்க. பாபா இப்போ இருந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுவேன், இந்த டாஸ்க் முடிகிற வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் முடித்து கையில் கொடுக்கும்போது தான் நான் நிப்பாட்டுவேன், அது வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு அலுவலகத்துக்கு கிளம்பி போனாங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிட்டு தான் அந்த ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ணேன். எனக்கு வழிகளை பாபா காண்பித்து கொண்டே இருந்தார். அந்த ப்ராஜெக்ட்டு எனக்கு பிரமாதமாக ஈஸியாக தெரிஞ்சது. நான் அழகாக ஒர்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன். இதில் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சேனோ அந்த நண்பர்கள்லாம் வந்தாங்க. என்னுடைய சக தோழர்கள், நான் எதிர்பார்க்காத சில தோழர்கள்லாம் வந்து எனக்கு அந்த ப்ராஜெக்டில் ஹெல்ப் பண்ணாங்கன்னா அதற்கு காரணம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் பாபா.
சகோதரி நம்பிக்கையோடு சொன்னாங்க இல்லையா பாபாட்ட போய், பாபா இந்த ஸ்லோகத்தை சொல்லுவேன், எனக்கு இந்த ப்ராஜெக்டை ஈஸியாக பண்ணி கொடுங்க. அதை பாபா ஆசீர்வாதம் செய்தார். பிரமாதப்படுத்தி சகோதரிக்கு ஆஃபீஸில் ஒரு அற்புதமாக ஒரு பேரை வாங்கி கொடுத்தார் பாபா. இதெல்லாம் நடக்கும். எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பாபாவை நம்ப வேண்டும். பாபாவின் மீது நம்பிக்கை கொண்டு பாபா செஞ்சு கொடுப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு ஒரு வேலையில் இறங்கினோம்னா பாபா அதை அற்புதமாக முடித்து கொடுப்பார். பாபாவை நம்பி செய்கின்ற செயல்கள் எல்லாம் வெற்றி தான். பாபா பிரமாதமாக சொல்கிறார் இல்லையா, பிரார்த்தனை செய்வது மட்டும்தான் உன் வேலை, அதை முடித்து கொடுப்பது என்னுடைய லீலைங்கிறார். அதானே உண்மை இல்லைங்களா? அதை நம்ம கடைப்பிடிச்சிட்டு போனோம்னா நமக்கு எந்த பயமுமே இல்லையே, எதுக்குமே நம்ம பயப்பட வேண்டாம். ஐயோ அந்த வேலை வருது, எந்த வேலை வருது, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எல்லாத்தையும் சுலபமாக முடித்து கொடுப்பார் பாபா. பாருங்கள், அதே மாதிரி தான் அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி ஆஷா அவர்களுக்கு ஒரு பிரமாதமான அற்புதம். பாபாவின் மந்திரங்கள் அற்புதமாக வேலை செய்யும். அதற்கு இந்த அற்புதம் ஒரு மாபெரும் உதாரணம். பாபா உயிரோடு இருந்த காலத்திலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு அற்புதமான பொக்கிஷம் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. நம்ம சேனலில் அருள் பரிசாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் கொடுக்குறோம்னு நிறையா சேனலில் சொல்கிறாங்க. அவங்களாம் இலவசம்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க. அது இலவசம் கிடையாது, அது அருள் பரிசு. அது அந்த அருள் பரிசு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரி தான் அனுப்புகிறோம். இது உங்களுக்கு அருள் பரிசாக வேண்டும்னா நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய அட்ரஸை எங்களுக்கு அனுப்பணும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். அட்ரஸ் அனுப்புனோடனே எல்லா சகோதரிகளும் என்ன பண்ணுறீங்க, சகோதரர்கள் என்ன பண்ணுறீங்க, வெறும் அட்ரஸ் மட்டும் அனுப்புகிறீங்க, உங்களுடைய பேர் கூட அதில் இல்லை. அது செய்யக்கூடாது. அதை அட்ரஸ் எழுதுறதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஃபஸ்ட்டு பேர் எழுதணும், அடுத்து உங்களுடைய டோர் நம்பர், உங்கள் தெரு பேர், உங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ் பேர், உங்கள் ஏரியா பேர், அப்புறம் உங்கள் ஊர் பேர், உங்கள் ஊரோட பின்கோடு, உங்கள் மொபைல் நம்பர், இப்படி அனுப்பிச்சாதான் அட்ரஸ் அது. ஸோ இந்த ஃபார்மேட்டில் அனுப்புங்க, உங்களுக்கு டிலே ஆகாமல் அழகாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த அற்புதமான ஸ்தவன மஞ்சரி அருள் பரிசாக வரும். இந்த ஸ்தவன மஞ்சரி புரிந்த அற்புதம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஸ்தவன மஞ்சரி வீட்டில் இருக்கணும்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். சச்சரிதம் இருக்க வேண்டும், ஸ்தவன மஞ்சரி இருக்க வேண்டும், பாபாவின் மந்திரங்கள் நினைவில் இருக்க வேண்டும், உதி இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்துருச்சுன்னா ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு நமக்கு இல்லைங்களா? வாங்க இப்போ இந்த அற்புதமான பிரமாதமான அற்புதத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம். அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி ஆஷா அவர்கள், சகோதரியும் கணவரும் ஷாப்பிங் போகிறாங்க, நிறைய இடங்களுக்கு போகிறாங்க. அடுத்து ஊபரில் பயணப்பட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு தான் கவனிக்கிறார்கள், வேலட்டை காணும். அதில் ரொம்ப காஸ்ட்லியான பொருளாக இருக்குது. எல்லா விஷயங்களும் முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாக அதில் தான் இருக்குது. கணவர் கலங்கிட்டார். சகோதரி கலங்கவே இல்லை. நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் முயற்சியை நீங்கள் செய்யுங்க. நான் பாபாவிடம் சொல்கிறேன், என்கிட்ட ஒரு மாபெரும் பொக்கிஷம் இருக்குது. சகோதரி சொன்ன பொக்கிஷம் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. நேராக பாபாட்ட போய் உட்காந்தாங்க. பாபாவுக்கு ஒரு விளக்கு ஏற்றுனாங்க. கரங்களை கூப்பி, பாபா நான் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்கிறேன், என் கணவருடைய அந்த பொருள் நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும், அதை கண்டுபிடித்து தர வேண்டும், நீங்கள் செய்வீங்க, இந்த நம்பிக்கை தான் வேணும்னு சொல்கிறேன். பாபாவிடம் சொல்லும்போதே நீங்கள் செய்வீங்க பாபா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா அது பிரமாதமாக மெட்டீரியலைஸ் ஆகும். அது சகோதரி தொடர்ந்து 2 நாட்கள் சொல்கிறார்கள். அங்கே கணவர் அந்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லா இடத்துக்கும் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, யாருமே இல்லைங்கிறாங்க. அந்த ஊபரில் கேட்குறாரு, அந்த ஷாப்பிங் மாலில் கேட்குறாரு, எங்கே கேட்டாலும் இல்லைங்க இல்லைங்க இல்லைங்கன்னு சொல்கிறாங்க. மூன்றாவது நாள் அதே ஊபர்லேருந்து ஃபோன் வருது. அம்மா இப்போ தான் ஒரு டிரைவர் கொண்டு வந்து ஒரு வேலெட் கொடுத்துருக்காரு, நீங்கள் நேரில் வாங்க, வந்து பாருங்கள், அது உங்களோடதாக இருந்தால் அந்த ப்ரூஃபை காமிச்சு நீங்கள் வாங்கிட்டு போங்க. சகோதரி சொன்னாங்க, அது உங்களோடது தான், வாங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போனாங்க. போய் பார்க்கிறார்கள், இவர்களுடையது தான். அதை கண்டுபிடித்து கொடுத்தது சாய்நாத ஸ்தவன மஞ்சரி, பாபாவின் அருள். நம்பிக்கையோடு சகோதரி பூஜை பண்ணாங்க இல்லையா, அதை நடத்தி கொடுப்பார் பாபா. நம்பிக்கையோடு செய்கின்ற எல்லா செயல்களுக்கும் விடை உண்டு பாபாவிடம். அந்த நம்பிக்கை இல்லாமல் மட்டும் எதையுமே செய்யக்கூடாது. பாபா செய்வாரா மாட்டாரா, செய்வாரா மாட்டாரா, அந்த கேள்வியே கேட்கக்கூடாது. பாபா செய்வார், அவ்வளோதான். பிரமாதமாக நடக்கும் எல்லாமே. அதுதான் பாபா. நமக்கு அற்புதங்களை புரிவதற்காகவே நம்மோடு இருக்கிறார் பாபா. நம்ம கூட தான் இருக்கார். நிறைய சகோதரிகள், நான் அந்த கடவுளை வணங்குகிறேன், இந்த கடவுளை வணங்குகிறேன், அவரை கும்பிடலாமா இவரை கும்பிடலாமா, அப்படியெல்லாம் பேதமே பார்க்காதீர்கள். அந்த கடவுள் இந்த கடவுள்ன்ற பேச்சே இருக்கக்கூடாது. எல்லா கடவுளும் ஒன்று தான். இறைவனில் பேதம் ஏன் பார்க்கணும்? தேவையே இல்லை. எல்லா இறை சக்திகளும் ஒன்றுதான். இறை சக்திகளில் பேதம் பார்க்காதீர்கள். பாபா தானே சொல்கிறார், எதிலும் பேதம் பார்க்காதீர்கள் தானே சொல்கிறார் இல்லைங்களா? பாபாவை நம்பிக்கையோடு வணங்குங்கள். பாபா நமக்கு வளங்களை வாரி கொடுப்பார். இந்த 3 அற்புதங்களை பார்த்தோம் இல்லையா, எவ்வளோ பிரமாதமான அற்புதம் இல்லை, மூணும் பிரமாதமாக அற்புதம் அமர்க்களப்படுத்திட்டார் பாபா. இப்போ நான்காவது அற்புதம், போன எபிசோடில் சொன்ன ஒரு விஷயத்திற்கு ப்ரூஃப் பண்ணுறதுக்காக நமக்கு ஒரு அற்புதத்தை அனுப்பியிருக்கார்.
அந்த அற்புதம் என்ன? ஹோசூரை சேர்ந்த சகோதரி வசந்தா அவர்களுக்கு, சகோதரி போன எபிசோடு பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஆனால் போன எபிசோடு பார்க்குற வரைக்கும் பாபா எங்களுக்கு அற்புதம் நிகழ்த்தினாருங்கிறது எங்களுக்கு தெரியலண்ணா. போன எபிசோடு பார்த்த பிறகு தான் எங்களுக்கு தெரிஞ்சது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், எந்த டிலே ஆனாலும் எது நடக்கவில்லை என்றாலும் பாபாவுக்கு ஒரு நன்றியை சொல்லுங்கள்னு சொன்னேன். எதற்காக? அவர் செய்கிறார் என்றால் காரண காரியம் இல்லாமல் செய்ய மாட்டார் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நன்றியை சொல்ல சொன்னோம். அப்போவும் நன்றி சொல்லுங்கள், அப்புறம் நடத்தி கொடுப்பார், அதுக்கும் நன்றி சொல்லுங்கன்னு சொன்னேன். சகோதரி இப்போ அற்புதத்தை சொல்ல ஆரம்பித்தாங்க. சகோதரி ஓசூரில் இருக்காங்க. திருச்சியில் இருக்கும் திருமணத்திற்கு போகிறதுக்கு ஒரு கார் புக் பண்ணுறாங்க. எல்லாரும் வந்தாச்சு, ஒரு 2 பேர் மட்டும் delay, half an hour delay. நாங்கள் திட்டிக்கிட்டே இருந்தோம் அவங்கள, என்ன நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்க லேட்டாக வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஏறி உட்காந்து எல்லோரும் போனோம். கிருஷ்ணகிரி தாண்டும் போது பயங்கர டிராஃபிக் ஜாம். என்னன்னு கேட்டால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி தான் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு பகீர்னு இருந்தது. இப்போ அந்த விஷயத்தை நினைத்து பார்க்கிறேன். பாபா எங்களை தாமதப்படுத்தியது எதற்காகன்னு இப்போ புரியுது எங்களுக்கு. நான் இப்போ பாபாவுக்கு நன்றி சொன்னேன் அந்த நிகழ்வுக்காக. அதுதான் உண்மை. நமக்கு ஒரு விஷயத்தை தாமதப்படுத்துகிறார் என்றால், ஒரு விஷயத்தை அவர் தர மறுக்கிறார் என்றால் அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். அதில் காரண காரியம் இல்லாமல் பாபா அதை செய்ய மாட்டார். அதனால் தெளிவாக புரிஞ்சுக்குங்க, எது நடந்தாலும் பாபாவுக்கு நன்றி சொல்லுங்கள். பாபா இதை நடத்தி கொடுத்தீங்க, நன்றி. பாபா நீங்கள் இப்படி செஞ்சுருக்கீங்க, நன்றி. எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். பாபா நம்முடைய நலனில் அக்கறை உள்ள அற்புதமான தெய்வம் பாபா. அதான் உண்மை, சத்தியம். 4 அற்புதங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? எவ்வளோ அமர்க்களப்படுத்திட்டார்ல. ஒரு ஒரு அற்புதமும் பிரமாதம். சகோதரி பத்மா மணிவண்ணனுக்கு அள்ளி கொடுத்தார் சகோதரி ஆசைப்பட்டதற்காக. அடுத்து சகோதரி பிரியா அவர்களுக்கு அந்த டாஸ்க் ரொம்ப டஃப்பு, இக்கட்டில் இருக்கிறேன் பாபா, இந்த மந்திரம் சொல்கிறேன், பிரமாதமாக முடிச்சு கொடுத்துட்டார். அடுத்து சகோதரி ஆஷா அவர்களுக்கு சாய்நாத சனமஞ்சரி படிக்கிறேன் பாபா, என் கணவர் தொலைந்த பொருளை கண்டுபிடித்து கொடுங்கள், பிரமாதமாக கண்டுபிடிச்சு கொடுத்தார். சகோதரிக்கு உணர்த்தி இருக்கிறார். சகோதரிக்கு மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை பேருக்கு உணர்த்திருக்காரோ தெரியாது. நான் தாமதப்படுத்துகிறேன் என்றால் அதில் ஒரு விஷயம் இருக்கும். சில பேர் கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்க, ஆனால் உங்களுக்கு பொக்கிஷமாக மாறும் அப்படின்றது தான் உண்மை. எல்லோரும் நம்பி காத்திருங்கள். நம்பிக்கை, பொறுமை, அதானே சொல்கிறார் பாபா. திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் நம்மளும் வலியுறுத்துகிற ஒரு விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்க, பொறுமையோடு காத்திருங்கள், பாபா நமக்கு பொக்கிஷத்தை அள்ளித் தருவார். அதுதான் பாபா.
அடுத்த எபிசோட் பாருங்கள். 3 சகோதரிகளுக்கு அற்புத மழை தான் பிரமாதப்படுத்தியிருக்கார். அற்புதத்தில் நனைய நம்மெல்லாம் தயாராக இருக்க வேண்டும். இவங்களுக்கு மட்டும்தான் அற்புதம் செய்வாரான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லோருக்கும் உண்டு அற்புதம். நம்ம எல்லோரும் பாபாவின் அருள் கடாட்ச பார்வையில் தான் இருக்கோம். நான் சொன்ன மாதிரி பாபாவிடம் நன்றி சொல்லிக்கொண்டே இருப்போம் பாபாவிற்கு. ஏன்னா நமக்கு அற்புதம் செய்யப்போகிறார். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். உங்கள் பிரார்த்தனையை பாபாவிடம் சமர்ப்பியுங்கள். ஷிரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.